நண்பர்களே, மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இன்னும் ஒரு வருட காலத்திற்கு மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். மீன ராசிக்கு குரு பெயர்ச்சியின் பொழுது கிரக நிலைகள்: ராசியிலே ராகு, மீன ராசியிலே ராகு இருக்காரு, ஜென்ம ராகு என்று அழைப்போம். மூன்றாம் இடத்திலே தைரிய வீரிய ஸ்தானத்திலே மூன்றாம் இடத்திலே குரு, ஏழிலே களத்திர ஸ்தானத்திலே கேது, சயன சயன போகஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்திலே சனி ஆட்சி பெற்று காணப்படுகிறார். ஏழரை சனியின் தொடக்கம் என்று இதை சொல்வோம். குரு பார்வை வந்து பாத்தீங்கன்னா அவர் மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார், களத்திரஸ்தானத்தை. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் மற்றும் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். மீன ராசிக்கு குரு பகவான் ஒன்றாம் மற்றும் பத்தாம் அதிபதி ஆவார். இரு கேந்திரங்களுக்கு அதிபதி ஆவார். இந்த மீன ராசிக்கு தீதிலா மூன்றில் துரியோதனன் படை மாண்டதும் தாளப்பா ஆறில் தோஷம் உண்டு தார்வேந்தர் பகை உண்டு ரோகம் உண்டு என்கிறது புலிப்பாணி பாடல். ஆக மூன்றாம் இடம் வந்து ஒரு குரு பலம் இல்லை என்று சொல்லக்கூடிய நிலை. அந்த மூன்றிலே இருப்பது ஒரு சுமாரான பலன்களை தான் மீன ராசிக்கு கொடுப்பார். தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு வரும் குரு பகவானால் நினைத்த காரியங்கள் நடக்கும், மன நிம்மதி நிலவும், வருமானம் உயரும், வீண் விரயம் ஏற்படுவதை தவிர்ப்பீர்கள். செய்தொழிலில் நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். இதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். குடும்பத்திலே சந்தோஷம் நிலவும். குரு ஏழாம் இடத்தை களத்திர ஸ்தானத்தை பார்வையிடுவதால் இது நாள் வரை திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும். பெற்றோர் வழியில் சிலர் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். பெற்றோர்களுக்கு வியாபாரிகளுக்கு குடுக்கல் வாங்கல் நல்லபடியாக முடியும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகள் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றிகரமாக முடிப்பார்கள். நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய நிலை ஏற்படும். ராசியிலே ராகு, ஜென்ம ராகு என்று அழைப்போம். மீன ராசியிலே இருக்கின்ற ஜென்ம ராகு அதிக நன்மைகளை தராது. எந்த ஒரு காரியத்தையும் சிரத்தையாக உழைத்து முடிக்கும் நிலை ஏற்படும். கஷ்டப்பட்டு தான் ஒரு காரியத்தை முடிக்கணும். அவப்பெயரை எளிதாக சம்பாதிக்கும் நிலை ஏற்படும். நெருங்கிய உறவினரால் மறைமுக தொல்லை உண்டு. நண்பர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவுவார்கள். மூன்றாம் இடத்திலே வீரிய தைரிய ஸ்தானத்திலே குரு இருப்பது ஒரு அற்புதமான நிலை. உத்தியோகத்தில் தொழில சில சடங்கள் ஏற்படலாம். பிறந்த ஊரை விட்டு வெளியூரில் சென்று தொழிலுக்கு அல்லது பணி நிமித்தம் சென்று இருக்கும் நேரமாகும் இது. மனதுல எப்ப பார்த்தாலும் ஒரு இனம் புரியாத கவலை இருக்கும் அல்லது குழப்பம் இருக்கும். அவர்களுடைய மதிப்பு சமுதாயத்தில் குறையக்கூடிய நிலைமை இருக்குது. மனோ சஞ்சலம், காரியத்தடை எல்லாம் ஏற்படும் மூன்றாம் இடத்துல இருக்க குருவால். ஆனாலும் தைரியம் இருக்கும், அசட்டு தைரியம், அதாவது மனோ தைரியத்தை மூன்றாம் இடம் அந்த இடத்துல போய் குரு இருக்கிறதால் மனசுல தைரியமான அசால்ட்டான தைரியம் இருக்கும். கோச்சாரத்துல ஏழுல கேது, களத்திர ஸ்தானத்தில கேது, வாழ்க்கை துறை வழியாக பிரச்சனை ஏற்படலாம். ஏன்னா களத்திர ஸ்தானத்தில் போய் நாணக்காரன் கேது இருப்பதால் உடல்நிலை பிரச்சனை ஒரு சில நேயர்களுக்கு, மீனராசி நேயர்களுக்கு ஏற்படலாம். கூட்டு தொழிலிலே பிரச்சனை ஏற்படலாம். ஏழாம் இடம் கூட்டு தொழிலை கூட குறிக்கும். அடிக்கடி பயணம் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். ஏன்னா ஏழு கேது இருக்கிறதால தீர்த்த யாத்திரை செல்லும் நேரம் இது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போக வேண்டும். விட்டு கொடுத்து போனால் நெல்வாழை சிறக்கும். ஏழு கேது இருந்தாலும் அவரை கே குரு பார்ப்பதால் கேல யோகம், கோடீஸ்வர யோகம். கேதுவை குரு பார்த்தால் கோடீஸ்வரர், அவர் எங்கிருந்தாலும். அப்ப திடீர் தன யோகம் ஏற்படுகிறது. அது கேல யோகம் என்று கூட சொல்லுவோம். எதிர்பாராத வகையில் பல கோடிகளை குவிக்கும் யோகம் இந்த மீனராசி நேயர்களுக்கு ஒரு சில நேரங்களுக்கு அமைகிறது. பன்னிரெண்டாம் இடத்திலே சனி ஆட்சி. ஏழரை சனி காலத்துல மீனராசி நேயர்கள் இருக்கிறாங்க. பன்னெண்டில் சனி ஆட்சி புரிவதால் முசல யோகம் ஏற்படுகிறது. மீனராசி நேயர்கள் இந்த காலகட்டத்திலே கடின உழைப்பு மற்றும் சுறுசுறுப்புடன் இருப்பார்கள். பன்னிரெண்டாம் இட சனி கிரகம் இருப்பதால் எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏழரை சனி காலம் நெருங்கிய உறவுகள் மற்றும் நண்பர்கள் இவர்களுக்கு எதிரிகளாக மாறிவிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணம் ஈட்டுவதிலே குறிக்கோளாக இருப்பாங்க இவங்க. இவரது கண்டிப்பான போக்கு இவருக்கு எதிரிகளை நிறைய உருவாக்கும். தாம் எண்ணிய செயலை எப்படியும் நிறைவேற்ற வேண்டும் என்று வெறி உள்ளவர்கள் இவர்கள். ஏழரை சனி காலகட்டத்திலே மனைவி, குழந்தைகள், உறவினர், நண்பர் ஆகியோரும் பகை ஏற்படலாம். ஆகையால் விட்டு கொடுத்து போவது நன்மை தரும். குரு பார்வை ஏழு ஒன்பது பதினொன்று. குரு பார்வை வந்து எப்பயுமே வந்து புனிதத்தை கொடுக்கும். எந்த ஒரு இடத்தையும் குரு பார்த்தால் குரு வந்து பார்க்க நிற்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்தை விருத்தி செய்வார். குரு படத்தால் கோடி தோஷம் நிவர்த்தி என்று சொல்வார்கள். இந்த குரு பார்வை வந்து விசேஷம். வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் மிகவும் விசேஷம் என்று சொல்வார்கள். மீனராசிக்கு ஏழாம் இடமான வாழ்க்கை துணை ஸ்தானத்தை, தொழில் கூட்டாளி ஸ்தானத்தை குரு பார்வையிடுகிறார். இதுநாள் வரை திருமணம் நடக்காமல் இருக்கும் மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்திலே குரு பலம் இருப்பதால் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் விரைவில் திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. திருமணம் ஆனவருக்கு விரைவில் பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் ஓராண்டுக்குள் கூட்டு தொழில் அமோகமா இருக்கும். கூட்டாளிகள் நல்ல ஒத்துழைப்பை கொடுப்பார்கள். நண்பர்கள் உதவி தக்க நேரத்தில் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அமோகமாக இருக்கும். அந்யோன்யம் கூடும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் களத்திரஸ்தானம் மனைவி, துணை, தொழில் கூட்டாளி குறிக்கும் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் நல்ல மன வாழ்க்கை அமையும். கணவன் மனைவி அந்யோன்யம் ஏற்படும். தொழில் வியாபாரத்திலே நல்ல கூட்டாளி கிடைப்பார்கள். கூட்டு தொழில் நல்ல லாபத்தை தரும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக பணவரவு, திடீர் பணவரவு கிடைக்கும். திருமணமாகி பிரிவில் இருக்கும் தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால், பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால், தந்தை மற்றும் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த நீண்ட நாட்களாக தந்தையுடன் அல்லது தந்தை உறவுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அம்மா வழியில அப்பா வழியில சொத்துக்கள் சேரும். பண வரவுகள் கிடைக்கும். ஒன்பதாம் இடம் என்பதால் சொத்துக்கள், திடீர் பண வரவுகள், புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்திலே வந்து சேரும். நீண்ட நாட்களாக தந்தை வழி சொத்துக்களில் இருந்த வில்லங்கம் தீர்ந்து சொத்துக்கள் உங்கள் கைவசமாகும். குரு பகவான் பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் பரிபூர்ண பதவி மீண்டும் கிடைக்கும். சில பேருக்கு பதவியிலிருந்து நீக்கியிருப்பாங்க, சஸ்பெண்ட் ஆகியிருப்பாங்க, வேலை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு அந்த பதவி திருப்பி கிடைக்கும். இழந்த பொருள் மீண்டும் வந்து சேரும். யாராச்சும் பொருள்கள் தொலைத்திருந்தால், அவர்கள் களவு போயிருந்தால் அது திரும்பி கிடைக்கும். புதிய பொருளும் சேரும். உடல் நலத்திலே நல்ல முன்னேற்றம் உண்டாகும். குரு பகவான் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் பண வரவு சரளமாக இருக்கும். தொழில் நல்ல வளர்ச்சி காணும். பணியிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரை தாமதப்பட்ட உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இந்த ஒரு வருட காலம் கிடைக்கும். சமூகத்திலே உயர்ந்தோரின் நட்பு கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் பேரும் புகழும் படிப்படியாக உயரும். உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு, அதிர்ஷ்டம் உள்ளிட்ட சுப பலன்களை எதிர்பார்க்கலாம். பங்கு சந்தை போன்றவர்கள் திடீர் தனலாபம் கிடைக்கும். பதினொன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் லாபங்கள் நிறைந்த ஆண்டாக அமையும். வருடம் முழுவதும் வருமானம் நிறைந்த ஆண்டாக செய்யும் தொழிலிலே லாபத்தை தரும். மாணவருக்கு கல்வியிலே மேன்மை உண்டாகும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். சனி சிக்கல்களை உருவாக்கினாலும் ஏழரை சனியா இருந்தா கூட குருவினால் பாதிப்புகள் குறையும். தொட்டதெல்லாம் பொன்னாகும் மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில். தசை புத்தி, உங்கள் தசை மற்றும் புத்தி வலுவாக இருந்தால் மீனராசி நேயர்களுக்கு மற்றும் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே கிரகங்கள் வலுவாக இருந்தாலும் குரு பகவான் ஜாதகத்திலே உச்சம், திக்பலம், அதாவது லக்னத்தில் இருக்கிறது திக்பலம் என்று சொல்வோம், மூல திரிகோணம், நீசபங்க ராஜகம் அடைந்திருந்தாலும் யோகமான பலன்களே மீனராசி நேயருக்கு இந்த காலகட்டத்திலே ஏற்படும். மீனராசிக்கு நேயர்களுக்கு குரு பகவான் மூணாம் இடத்திலே சஞ்சரிப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள். நினைத்த காரியங்கள் நடக்கும். மன நிம்மதியாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்திலே சந்தோஷம் நிலரும். குரு ஏழாம் இடத்தை பார்வையிடுவதால் திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். பதவி உயர்வு கிடைக்கும். வாகனம் வாங்கி மகிழ்வீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். மனதிலே இடம் புரியாத குழப்பம் ஏற்படும். பாதிப்பு குறையும், மதிப்பு குறையும். மனோசஞ்சலம், காரியத்தடை ஏற்படும். ஆனாலும் குரு பகவான் மூன்றாம் இடமான வீரஸ்தானத்தில் இருப்பதால் இதையெல்லாம் நீங்கள் சமாளிப்பீர்கள். ஆன்மீக பயணங்கள் ஏற்படும். தீர்த்த யாத்திரை செல்லும் நேரம் இது. பல கோடிகளை குவிக்கும் மீனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அமைகிறது. ஏன்னா குரு வந்து கேதுவை பார்ப்பதால் கேல யோகம் அமைந்திருப்பதால் உங்களது கண்டிப்பான போக்கு உங்களுக்கு எதிரிகளை நிறையவா உருவாக்கும். பரிகாரம்: குரு மூணாம் இடத்தில் இருக்கிறோம், கேது ஏழாம் இடத்தில் இருப்பதும், ராசியிலே ராகு இருப்பதும், ஏழரை சனி இருப்பதும், பொதுவாக கோச்சாரத்தில் நாலு கிரகங்களுமே சுமாரான நிலையிலே இருக்கிறது. இதற்கு என்ன பரிகாரம் என்றால், குரு குருவுக்கு என்ன பரிகாரம் என்றால், மீனராசி நேயர்களுக்கு குரு மூன்றில் சஞ்சரிக்க இருப்பதால் தீமையான பலன்கள் ஏற்படும். வியாழக்கிழமையிலே உங்கள் வீடு அருகில் உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபடலாம். அல்லது அர்ச்சனை செய்து வர மேன்மையான பலன்களை ஏற்படும். கேது பகவான், கேது ஏழாம் இடத்திலே இருப்பதால் செவ்வாய்க்கிழமைகளே உங்க வீடு அருகில் உள்ள நவகிரகத்தில் உள்ள கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர மேன்மையான பலன்களே ஏற்படும். சனி கும்பராசிக்கு தற்சமயம் சனி பன்னெண்டிலே சஞ்சரிக்க இருப்பதால் ஏழரை சனி ஆரம்பமாகும் என்பதால் சனிக்கிழமைகளிலே உங்கள் வீடு அருகில் உள்ள நவகிரகங்கள் உள்ள சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடலாம். அர்ச்சனை செய்து வழிபட நன்மையான பலன்களை உண்டாகும். காக்கைக்கு நல்லெண்ணெய் எள் கலந்த சாதம் வைத்து வழிபடலாம் சனிக்கிழமைகளிலே. ஜென்ம ராசியிலே ராகு, மீன ராசியிலே ராகு, ராகு பகவான் ஒன்றாம் இடத்திலே சஞ்சரிக்க இருப்பதால் சனிக்கிழமைகளில் உங்கள் வீடு அருகில் உள்ள நவ கிரகங்களில் உள்ள ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்களே உண்டாகும். நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் என்னுடைய யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி கண்டமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.